தமிழ் சொந்தங்களே வணக்கம். இது உங்கள் பேச்சுரிமை அதிகாரம். கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்கின்ற வரிகளுடன் திருத்தி எழுதாமல் தீர்ப்பும் மாறாது, திருப்பி அடிக்காமல் தீர்வும் கிடைக்காது. அந்த வகையில் தான் பிஜேபி இன்று கையில் எடுத்திருக்கும் அரசியல் ஆன்மீக அரசியல். ஆன்மீக அரசியலை தான் இப்போ கையில் எடுத்திருக்குது. ஏன்னா ஆன்மீக அரசியலால் தான் அங்காங்கே கலவரத்தை மூட்ட முடியும். ஆன்மீக அரசியலால் தான் சாதி சண்டைகளை மூட்ட முடியும். ஆன்மீக அரசியலால் தான் மத சண்டையை உண்டாக்க முடியும். அதனால்தான் மக்கள் பிரச்சனையை கையில் எடுக்காமல் மத பிரச்சனையை பிஜேபி கையில் எடுத்திருக்கிறது. பிஜேபி இதுவரை மக்கள் பிரச்சனைக்கு எங்கேயாவது போராட்டம் பண்ணியதுண்டா? பிஜேபி இதுவரை மக்களுக்காக எந்த கிராமத்திலேயாவது மக்களோடு மக்களாக போராட்டம் நடத்தியதுண்டா? இல்லவே இல்லை. ஏன்னா அவருக்கு மக்கள் பிரச்சனை தேவை இல்லாதது. பிஜேபி ஆர்எஸ்எஸ் கும்பலுக்கு தேவையானது மத பிரச்சனை மட்டுமே, ஜாதிய பிரச்சனை மட்டுமே. பிஜேபி ஒரு தாரக மந்திரம் கத்து வைத்திருக்கிறது. அந்த மந்திரம் என்னவென்றால், இந்துக்களே ஒன்றுபடுங்கள், இந்துக்களே ஒன்றுபடுங்கள். எந்த இந்துக்கள் ஒன்றுபடணும்? இந்துக்கள் அனைவருமே ஒற்றுமையாகத்தான் இருக்கிறார்கள். எந்த இந்துக்கள் ஒன்றுபட வேண்டும் அப்படின்னு கேட்டா இந்த பிஜேபிக்கு பதிலே கிடைக்காது. வாயே துறக்க மாட்டானுங்க. நாம் ஒன்று பேசினா அவனுங்க ஒன்று பேசுவானுங்க. சரி, பிஜேபி ஒரு பேச்சுக்கே கூட வச்சுக்கோமே, இந்துக்களே ஒன்றுபடுவோம். நீங்க சொல்ற மாதிரி நிறைய இந்துக்களின் கிராமங்களில் இடுகாட்டுக்கு இன்னும் பாதை இல்லாமல் தவிக்கிறார்கள். நிறைய இந்துக்கள் பிணத்தை புது பாதையில் கூட தூக்கி செல்ல முடியாத ஒரு நிலையில்தான் இருக்கிறது. இதற்கெல்லாம் பிஜேபி, அவர்களும் இந்துக்கள் தானே, இதற்கெல்லாம் பிஜேபி ஏன் முன்னின்று வந்து போராட்டம் நடத்தவில்லை? போராட்டம் நடத்த மாட்டார்கள். ஏன்னா அது மக்கள் பிரச்சனை. அப்படி போராட்டம் நடத்தினால் மக்களுக்கு நன்மை கிடைக்கும் அல்லவா? அதனால போராட்டம் பண்ண மாட்டானுங்க. பார்த்தீங்கன்னா மத பிரச்சனையை கையில் எடுத்தோம்னா ஏன்னா சண்டை வரும். அந்த சண்டையை வச்சு ஆர்எஸ்எஸ் கும்பலிடம் பணத்தை பெற்று நல்ல சொகுசாக வாழலாம். இதுவரைக்கும் ராம ரவிக்குமாராக இருக்கட்டும், நம்ம எச்ச ராஜா, தமிழிசை சவுந்தரராஜன், நயினார் நாகேந்திரன், அண்ணாமலை, இவர் போல இன்னும் ஒரு கும்பல் இருக்கு, அர்ஜுன் சம்பத்து, வெறி பிடிச்ச நாய், இவர்களை போன்றவர்கள் எல்லாம் மக்கள் பிரச்சனைக்கு எங்கேயாவது பார்த்ததுண்டா, வந்ததுண்டா, இல்லை மக்கள் தான் கேள்விப்பட்டதுண்டா? மக்களே உஷாரா இருங்க, கவனமாக இருங்க. இதுபோல கும்பலிடம் நீங்கள் போய் மாட்டிக்கொள்ளாதீர்கள். தமிழ்நாட்டை சுடுகாடாக மாற்றி விடுவார்கள். எச்சரிக்கையாக இருங்கள் தமிழர்களே. இருந்தாலும் நாம் எச்சரிக்கையாகத்தான் இருப்போம் தமிழர்கள். ஏன்னா நாம அறிவார்ந்தவர்கள். ஆகையால் இருந்தாலும் பணத்தை காட்டி ஆசைப்படுத்துவார்கள். ஏன்னா பணத்துக்கு மயங்காத மனிதர்களே இல்லை அல்லவா? அதனால பணத்தை கொடுத்து ஆசை காட்டுபவர்கள், அதற்கு மயங்காமல் நாம் சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில்.